காலை வணக்கம் நண்பர்களே, வழக்கறிஞர்கள் நண்பர்களே. இப்போ இந்த தீர்ப்பு வந்து நான் உங்களுக்கு ப- ப- பகிர்ந்து கொள்கிற தீர்ப்பு வந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு, குற்றத்துறையில் அஹ், பயிற்சி செய்கிற வழக்கறிஞர்களுக்கு, அப்புறம் வந்து பரீட்சை அரசு வழக்கறிஞருக்காக பரீட்சைக்கு தயாராக வழக்கறிஞர்களுக்கு, இதர நீதி அரசு நீதிபதிகளுக்கு பதவிகளுக்கான பரீட்சைக்கு தயாராகும் இந்த தீர்ப்பை நீங்கள் ரொம்ப டீப்பாக ஒவ்வொரு பக்கமும் படித்து ஆகணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வ குற்ற வழக்கறிஞர்கள் வந்து சந்திக்கிற பிரச்சனை தான் இது. என்னென்னா, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எஃப்ஐஆர் கொடுப்பீங்க, அது எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கே மங்கு மல்லு கட்டணும். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆர் வந்து final report one seventy three சிஆர்பிசியில் final report file பண்ணுவாங்க. Negative report, mistake of fact, நீங்கள் சொன்ன ஃபேக்டெல்லாம் தவறானது, தகவல்கள் தவறுன்ட்டு. அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறீங்க. அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை விசாரணை பண்ணி அதில் வந்து நீதிபதி அதை வந்து ஃபைலுக்கு எடுக்கலாம். இல்லை அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அடுத்தது வேற ஒரு புது கம்ப்ளைண்ட்டு போடலாமா அதே ப- தகவலை வைத்து அன்றது தான் இதில் இஷ்யூஸு. ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் வந்து இதை வந்து டிசைட் பண்ணி A I R two thousand twenty four Supreme Court fifty six ninety, A I R two thousand twenty four Supreme Court fifty six ninety, Subhadra Chowdhury alias Santoshi Chowdhury and other, State of Assam. இந்த கேஸில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸில் ஒரு கம்ப்ளைண்ட் போடுறாரு. அந்த கம்ப்ளைண்ட் என்ன ஆகுதுன்னா, அதை வந்து ஃபைனல் ரிப்போர்ட் வந்து நெகட்டிவ் ரிப்போர்ட் போட்ட உடனே இவர் அந்த வடநாட்டில் இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனுக்கு பேர் நாராஜி பெட்டிஷன். நாராஜ் நாராஜ்னா கோவம், அப்போஸ் பண்ணுறது நாராஜி பெட்டிஷன்ஸ். அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் வந்து டூ not three என்கொயரியை பண்ணிவிட்டு அதை வந்து நாட் மெயின்டெனபிள்னு இது பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே வந்து ஹைகோர்ட் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு போகிறாங்க. செஷன்ஸ் கோர்ட் வந்து ரிமாண்ட் பேக் பண்ணுது. இப்படியாக இதை வந்து ஹைகோர்ட்டில் இருந்து இங்கே ஹைகோர்ட்லேயும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெள்ளந்தெளிவாக இந்த வழக்கை வந்து விவாதித்து பல தீர்ப்புகளை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த three three hundred three hundred சிஆர்பிசியில் சொல்கிறாங்கல்ல, அந்த த்ரீ ஹண்ட்ரட் ஒன் சிஆர்பிசியில் வந்து nemo debet bis vexari pro una et eadem causa என்ற அந்த மேக்சிமம் வச்சு ஒரு நபர் வந்து நீதிமன்றங்களால் ஒரு முறை வழக்கு நடத்தப்பட்டு தண்டனைக்கோ இல்லது விடுதலைக்கோ ஆளான பிறகு மீண்டும் அதே வழக்கை அதே நீதிமன்றத்தில் விசாரிக்க முடியும், அப்பீல் வேறு. இதுதான் இதை வந்து இது வந்து இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக auto autrefois acquit autrefois acquit autrefois convict என்ற வந்து இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி இதில் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து A I R two thousand A I R nineteen ninety four S C fifty ஃபைவ்ல ஏஐஆர் ஆன்லைன் அது பகவத் சிங் வர்சஸ் கமிஷனர் ஆஃப் போலீஸில் வந்து நான்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டு நெகட்டிவ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண கம்ப்ளைண்ட்டை எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா பேரா பதினொன்றில் சொல்லு, அக் அந்த ரிப்போர்ட்டை ஒத்துக்குங்க, நடவடிக்கையை நிறுத்துங்க, இல்லைன்னா மேற்கொண்டு தொடர் புலன் விசாரணைக்கு உத்தரவிடுங்க, இல்லைன்னா நீங்களே அதை விசாரணை எடுத்து வேறு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது சிஆர்பிசி பிரகாரம் ஃபார்வேர்டு பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் தனித்த புகாராக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் மாதிரி டேக்கன் ஆன் ஃபைல் எடுத்து ப்ராசஸ் கொடுங்க. இதுதான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸில் வந்து இதை மாதிரி இது பண்ணதுக்கு என்ன காரணம், ரெண்டு வகையான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு சுபத்ரா சௌத்ரி கேஸில். ஒன்று வந்து தனித்த புகார் போடுவதற்கு தடையில்லை, மீண்டும் ஒரு தனித்த புகார் போடு, ஆனால் அதில் வந்து புதிய தகவல்களும் சில பெரிய தவறுகள் நடந்து புலன் விசாரணை பெரிய தவறுகள் நடந்திருக்குன்றது சுட்டி காட்டி செய்யலாமே தவிர அதே தகவல்களை வைத்து இரண்டாவது புகார் கொடுப்பது செல்லாதுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் Samata Naidu and another versus State of Madhya Pradesh, இது A I R two thousand twenty S C twenty five seventy three வழக்கோட பல்வேறு வழக்குகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இறுதியாக வந்து ரெண்டு வகையான ரேஷியோ, இரண்டாவது புகார் தாக்கல் செய்யலாம், ஆனால் அதே ஏற்கனவே தாக்கல் செய்த புகாரிலேயே இருக்கிற தகவல் இருக்குமே ஆனால் இந்த புகார் நாட் மெயின்டனபிள்ன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திறமையாக தெரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள இது மொத்தத்தையும் படிச்சுக்கிட்டு நீங்கள் வழக்காடுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.